Sri Thirisooleshvarar mooligai ara arachi நிலையத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தங்க செந்தூரம். இந்த தங்க செந்தூரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு கேரட்டு தங்கத்தை ராவி ஆறா சுத்திகரிப்பு செய்யப்பட்ட மூலிகையின் துணை கொண்டு சவ்வீர ஜெயநீரை உருவாக்கி அந்த ராவியை இருபத்தி நாலு கேரட்டு தங்கத்தினையும் தங்கத்தினை அரைச்சி புடமிட வேண்டும். அந்த புடமிட்ட தங்கத்தை வந்து சேந்தாடும் பாவை பாலில் போட்டு வெயிலில் ஊற வச்சோம் அப்படின்னா அந்த வெயிலில் வந்து அப்படியே முதந்து நுரையாக வரும். அந்த நுரையை மட்டும் வலித்து பஞ்சவக்தர் ஆறாவினால் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட ரோம விருட்சக மரப்பட்டையை பால் எடுத்து அந்த பாலை வெயிலில் இந்த செந்தூரத்தையும் இந்த பாலையும் கலந்து காய வச்சு காய வச்சு எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்த தங்க செந்தூரத்தை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னா அந்த சோ சாப்பாட்டில் கலக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி தங்க செந்தூரத்தை வந்து சாப்பாட்டில் நல்லா கலக்கிக்கணும். கலந்துட்டோம்னா இந்த சாப்பாடு வந்து ஆரஞ்சு கலரில் நல்லா மாறிடும் எல்லா சாப்பாடும். தங்க செந்தூரம் வந்து சரியாக செஞ்சாச்சு அப்படின்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். வேக்காடு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆரஞ்சு கலர் வரும். வேக்காடு குறைஞ்சி போச்சுன்னா கருத்து நிற்கும், அதிகமாக போச்சுன்னா வெளுத்து நிற்கும். சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஆரஞ்சு கலர் வந்துடும். நல்லா கலக்கியாச்சு. கலக்கின இந்த தங்க செந்தூர சாப்பாட்டை வந்து கோழிக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா இந்த கோழிக்கு இவ்வாறு கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கோழி இதை வந்து சாப்பிட்டு கோழி உடம்புல தங்க சத்துக்கள் வந்து நிறைந்து நிற்கும். இந்த தங்க சத்துக்கள் நிறைந்த கோழியினை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் நோய்களில் எந்த நோயாளிக்கு இந்த கோழியை சாப்பிட கொடுத்தாலும் அந்த நோய் அப்பொழுதே குணமாகும்.
நோய் இல்லாதவர்கள் இந்த இந்த தங்க சத்துக்கள் நிறைந்த த இந்த நோய்கள் இல்லாத இல்லாதவர்கள் அந்த தங்க சத்துக்கள் நிறைந்த கோழியை சாப்பிட்டா உடம்புல வந்து பலம் ஏறி தேக வஜ்ரமாகும். மேலும் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள், நுண்தகடு இவற்றை உருவாக்கும் தாய் செல்லை வந்து அதிக அளவில் உற்பத்தி பண்ணும். இதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா, நீண்ட நாட்கள் நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக மனிதர்கள் வாழலாம். நோய்க்கு கொடுத்தோம்னா அனைத்து வகையான நோயும் சரியாகும். நோய் இல்லாதவர்கள் சாப்பிட்டா ஆயுட்காலம் அதிகரிக்கும். மேலும் அறிய எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு சைபர் ஆறு. நன்றி, வணக்கம்.